5 லட்சம் வசனங்களைக் கொண்ட மகாபாரதத்தின் சாராம்சத்தை 9 வரிகளில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்துவாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் நாட்டில் அல்லது வெளிநாட்டில் இருந்தாலும், சுருக்கமாக கீழே உள்ள மகாபாரதத்திலிருந்து மதிப்புமிக்க 9 முத்துக்களை படித்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள், ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகிவிடுவீர்கள். கௌரவர்கள், நீங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம், ஆயுதங்கள், திறமைகள், ஆசிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும். கர்ணன், உங்கள் பிள்ளைகள் தங்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்தும் அளவுக்கு லட்சியம் செய்யாதீர்கள். அஸ்வத்தாமா, அநியாயக்காரர்களிடம் சரணடைய வேண்டும் என்று இது போன்ற வாக்குறுதிகளை ஒருபோதும் கொடுக்காதீர்கள். பீஷ்ம பிதாமகம், செல்வம், அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவை தவறாக பயன்படுத்துவது இறுதியில் முழு அழிவுக்கு இட்டுச் செல்கிறது. துரியோதனன், சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்றுதல் அல்லது காமம் ஆகியவற்றால் குருடனாக இருப்பவர் என்று பொருள்படும் ஒரு குருடனிடம் அதிகாரத்தின் கடிவாளத்தை ஒருபோதும் ஒப்படைக்காதீர்கள். அது அழிவுக்கு வழிவகுக்கும். திருதராஷ்டிரா, அறிவுடன் ஞானம் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். அர்ஜுனா, வஞ்சகம் உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிக்கு அழைத்துச் செல்லாது. சகுனி, நீங்கள் நெறிமுறைகள், நீதி மற்றும் கடமையை வெற்றிகரமாக நிலைநிறுத்தினால் உலகில் எந்த சக்தியும் உங்களுக்கு தீங்கு செய்யாது. யுதிஷ்டிரா.
Please like and share for more contents from us.